அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணி, அவங்களுக்கு டேபிள் அலாட் பண்ணி, அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு தெரியுது. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு திருவிழா மாதிரி இவ்வளோ கூட்டம் இருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம ஆட்கள் வேறு வந்து ஃபோட்டோலாம் போடுவாங்க, வீடியோ போடுவாங்க, அது ஒரு பக்கம் இருக்குது. அரசுக்கு எதிராக TNPSC ஆர்ப்பாட்டம். TNPSC வந்து நேற்று வந்து அவங்க அலுவலகத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து லட்சணமாக இருக்குது. அதான் நம்ம இங்கே சொல்ல, அரசு வேலை சம்பாதிப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 ஐம்பது சதவீத மக்களிடையே வந்து ஒரு விஷயங்கள் வரும்பொழுது, லஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு வரும்பொழுது, TNPSC வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு லஞ்சம் வாங்குறதுக்கு வழியே கிடையாது. இவங்க எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க, ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்படி அப்போ வந்து இந்த டிபார்ட்மெண்ட்லாம் வந்து என்றைக்குமே வந்து ஃபுல்லாக இருக்கணும். இவங்கெல்லாம் மன நிறைவோடு இருக்கணும். இவங்க பண நிறைவோடு இருக்கிறாங்களான்னு தெரியாது, பட் மன நிறைவோடு இருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசித்திரமான ஒரு வழக்கு. காலி பணியிடத்தை உடனடியாக உயர்த்துங்க அப்படின்னு பொதுவாகவே யார் கேட்பாங்க அப்படின்னா எதிர்கட்சிகள் கேட்பாங்க, இல்லைனா வந்து போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கேட்பாங்க, இல்லைனா வந்து சமூக ஆர்வலர்கள் கேட்பாங்க. இப்போ முத முறையாக TNPSC கேட்டிருக்குது. அரசுக்கு எதிராக TNPSC ஆர்ப்பாட்டம். TNPSC வந்து நேற்று வந்து அவங்க அலுவலகத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து லட்சணமாக இருக்குது. அதான் நம்ம இங்கே சொல்ல வரோம். அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் ஃபில் பண்ணுறோன்னு சொல்லி வெறும் ஐம்பதாயிரம் கூட இன்னும் TNPSC மூலமாக ஃபில் பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது, ஒவ்வொரு முறையும் இந்த குரூப் ஃபோர் தேர்வை அனௌன்ஸ் பண்ணி, அதை எக்ஸாமினேஷனை கண்டக்ட் பண்ணி, வேல்யூஷன் பண்ணி, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி, கவுன்சிலிங், இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். ஒரு ஐயாயிரம் பணியிடங்களுக்கு செல்லும் பொழுது அதுமாதிரி group two preliminary exam, main examination, group one preliminary exam, main examination, interview, அதுபோக டெக்னிக்கல் சர்வீஸ், ஐடிஐ படித்தவங்களுக்கு, இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு, டிப்ளமோ படித்தவங்களுக்கு, அக்ரிகல்ச்சர் படித்தவங்களுக்கு, any degree qualification, statistical investigator, forensic officer, forester, அது இதுன்னு வந்து எவ்வளவு தான் பண்ணுவாங்க. TNPSC அவங்களும் எவ்வளோ தான் பண்ணுவாங்க. அவங்களும் வந்து மனுஷங்க தான். அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் வந்து காலி பணியிடங்களை வந்து நீங்கள் வந்து அவங்க கையில் கொடுத்தா மட்டும் பத்தாது, அந்த காலி பணியிடங்களை அவர்களை நிரப்புவதற்கு உண்டான பணியாளர்களும் கொடுக்க வேண்டும். அந்த பணியாளர்கள் TNPSC மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும். நேற்று நடந்த அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து group one, group two, group four லெவலில் யாருமே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. எப்படி நீங்கள் வந்து ஒரு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் கூப்பிடுறீங்க, ஒரு கவுன்சிலிங் வைக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஐயாயிரத்தி முந்நூறு போஸ்ட்டு வர்றாங்க, பேரண்ட்ஸ் வெளியில் இருக்கிறாங்க. அந்த TNPSC அந்த இடத்த போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏதோ வந்து ஒரு கோயில் திருவிழா மாதிரி இருக்கும். அப்போ அங்கே வந்து அவங்களுக்கு சமாளித்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணி, அவங்களுக்கு டேபிள் அலாட் பண்ணி, அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு தெரியுது. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு திருவிழா மாதிரி இவ்வளோ கூட்டம் இருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம ஆட்கள் வேறு வந்து ஃபோட்டோலாம் போடுவாங்க, வீடியோ போடுவாங்க, அது ஒரு பக்கம் இருக்குது. அப்போது அதற்கு முன்னர் இந்த தேர்வை நடத்துவதற்கு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு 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 டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு இருபது இல்லைனா ஒரு முப்பது பணியிட ஒரு எக்ஸாமினேஷன் சென்டர் வச்சுக்கோங்க. ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மையங்கள் அங்கே வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸை அலாட் பண்ணுறது, இங்கேருந்து கொஸ்டின் பேப்பர் கொண்டு போகிறது, அதை கேர்ஃபுல்லாக கொண்டு போகிறது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆன்சர் கீ ரெடி பண்ணுறது, கொஸ்டினை டைப் பண்ணுறது, ஆன்சர் ஷீட்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்திரமா கொண்டு வர்றது, ப்ரைவேட் பஸ்ஸில் கொண்டு போகாமல் கொண்டு வர்றது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு தான் TNPSCயில் வேலை பார்க்குறவங்க செய்கிறாங்க. அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, குடி இருக்குது, எல்லாமே இருக்குது. அவங்க அதையும் மீறி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வேலையை செய்கிறாங்க. ஓப்பனாக பேசுவோமே, மற்ற துறைகள் வருவாய்த்துறை, வளர்ச்சித்துறை, வணிக வரித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, நீங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுன்சிலிங் போன உடனே முத முதல்ல ஃபில் ஆகிறது இப்போ இதுதான் பத்திரப்பதிவுத்துறை தான். ஃபஸ்ட் டேயே ஃபில் ஆயிரும். அதுக்காக வந்து அந்த அந்த பத்திரப்பதிவுத்துறையை தான் எடுக்கிறாங்க, விஓவை தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிறவங்களை நான் குறை சொல்லலை. இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து என்ன காரணம் ஆராய்ந்து பார்த்தால் பல காரணங்கள் பின்னாடி இருக்குது. இந்தியாவில் தமிழ்நாடு வந்து ஊழல் முதலிடம் அப்படின்னு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஊழல் முதலிடம் இன்றைக்கி இல்லை, பல வருஷமாக பல வருஷமாக தமிழ்நாடு ஊழலில் முதலிடம் இருக்குது. ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அரசாகிறாங்க, ஊழல் செய்கிறாங்க, ஊழல் செய்கிறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொல்லி. வயசு வித்தியாசம் கிடையாது, ஆண் பெண் பாகுபாடு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அரசு வேலை சம்பாதிப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 ஐம்பது சதவீத மக்களிடையே வந்து ஒரு விஷயங்கள் வரும் பொழுது, லஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு வரும்பொழுது TNPSC வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு லஞ்சம் வாங்குறதுக்கு வழியே கிடையாது. இவங்க வந்து அந்த எக்ஸாமினேஷனை நடத்துகிறாங்க, இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணுறாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன ஒரு ஆளுக்கு நீங்கள் ஐநூறுரூவா கொடுக்குறீங்களா, ஐநூறுரூவா கேட்குறாங்களா? அப்படி கிடையாது. நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு விஏ ஓட்ட போகிறோம், தாசில்தார்ட்ட போகிறோம், ஆர்ஐட்ட போகிறோம், பிடி ஓட்ட போகிறோம், அவங்க லஞ்சம் வாங்கினாங்க, நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். ஐயாயிரம் லஞ்சம், பத்தாயிரம் லஞ்சம், அந்த மாதிரி ஏதாவது பணம் கொடுத்தா எங்கள் வேலை அப்படி கிடையாது. சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணுறாங்க, அவங்க அனுப்புகிறாங்க கவுன்சிலிங். அப்படி இருக்கும் பொழுது நேர்மையாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே பணி செய்வதற்கே வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி செய்வதற்கே ஆள் இல்லை. இவங்க நேர்மையாக தான் வேலை பார்த்தாகணும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா மற்ற துறைகள் போல் சோர்ஸ்லாம் கிடையாது. இவங்க எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க, ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்படி அப்போ வந்து இந்த டிபார்ட்மெண்ட்லாம் வந்து என்றைக்குமே வந்து ஃபுல்லாக இருக்கணும். இவங்கெல்லாம் மன நிறைவோடு இருக்கணும். இவங்க பண நிறைவோடு இருக்கிறாங்களான்னு தெரியாது, பட் மன நிறைவோடு இருக்கணும். இவங்களே வந்து நேற்று வந்து போராட்டம் நடத்துகிறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. எங்களுக்கு வந்து குரூப் டூவில் போதுமான அளவு ஆள் இல்லை, குரூப் ஒன்னில் ஆள் இல்லை, குரூப் ஃபோர் கேடரில் ஆள் இல்லை, எங்களுக்கு இதை உடனடியாக நிரப்பதற்கு உண்டான வழிவகைகள் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி அரசுக்கு எதிராக TNPSC அலுவலர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க.
மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை தெய்வத்துக்கிட்ட போவாங்க, தெய்வத்துக்கே பிரச்சனை என்ன பண்ணுறது? அதான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எங்களுக்கு பிரச்சனை, நாங்கள் TNPSC போய் TNPSC பிரச்சனை அதை யார் தீர்க்கிறது? ஸோ அதனால் அரசாங்கம் உடனடியாக டிஎன்பி இது வரைக்கும் வந்து எதிர்க்கட்சிகள் சொல்லியிருப்பாங்க, பயிற்சி மையங்கள் சொல்லியிருப்பாங்க, மாணவர்கள் சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அமைப்புகள் சொல்லியிருப்பாங்க. இது வரைக்கும் அரசாங்கம் காது கொடுத்து கேட்டுச்சா இல்லையான்னு சொல்லி தெரியல. இப்போ முத முதல்ல TNPSC சொல்லிடுச்சு, எங்களுக்கு வந்து போதுமான ஆள் இல்லை, காலி பணி உடனே நிற்பங்க. இது TNPSC கோரிக்கை. அவங்களுடைய கோரிக்கைகள் நீங்களே பாருங்கள்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் உதவியாளர் முதல் பல்வேறு நிலையில் உள்ள ஊழி பணியாளர் பற்றாக்குறை இருப்பதால் கடுமையான பணிச்சுமையில் சிக்கி தவிப்பதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் பணியாளர்களே தற்போது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது தமிழக அரசு துறைகளில் உள்ள பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றால் அது அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் மட்டுமே பணியாளர்களை நியமிக்க முடியும். குறிப்பாக அரசு பணியாளர் தேர்வாணையம் என்பதே தமிழக அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியாளர்களை தேர்ந்தெடுத்து பணிக்கு அமர்த்துவதுதான் இந்த அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் பணியே. ஆனால் அரசு பணியாளர் தேர்வாணையத்திலேயே கடந்த பல மாதங்களாக பல்வேறு நிலையில் காலி பணியிடங்கள் இருப்பதாக கூறிதான் தற்போது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் பணியாற்றி வரும் தொழிலாளர்களும் ஊழியர்களும் தற்போது கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை பாரிமுனையில் உள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய வளாகத்திலேயே தற்போது அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் அனைவருமே தங்களது பணிகளை புறக்கணித்துவிட்டு தற்போது இந்த கருப்பு பட்டை அணிந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசு பணி அரசு துறைகளில் ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தரப்படும், ஆண்டுக்கு ஒரு லட்சம் பேர் நியமிக்கப்படுவார்கள் என வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசு நான்கரை ஆண்டுகாலம் ஆகியும் இதுவரை ஐம்பதாயிரத்துக்கும் குறைவான பணியாளர்களையே தமிழக அரசு துறைகளில் நியமிப்பு நியமித்திருப்பதாக எதிர்க்கட்சிகள் முதல் அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு தயாராகி வரும் மாணவர்கள் வரை அனைவருமே குற்றம் சாட்டி வருகின்றனர். அந்த அளவுக்கு அரசு பணிகளுக்கு பணியாளர்களை நியமிப்பதில் ஆமை வேகத்தில் தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் இருந்து வரும் கூடிய நிலையில் தற்போது அரசு பணிகளுக்கு பணியாளர்களை தேர்வு செய்யும் அரசு பணியாளர் தேர்வாணையத்திலேயே இது போன்ற காலி பணியிடங்கள் இருந்தால் எப்படி நாங்கள் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் பல்வேறு அரசு துறைகளுக்கு பணியாளர்களை தேர்வு செய்ய முடியும் என்பதுதான் தற்போது அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் பணியாற்றி வரும் ஊழியர்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் குரூப் ஒன் நிலையிலிருந்து குரூப் போர் நிலை வரை பல்வேறு நிலையில் காலியாக உள்ள பணியாளர்களை தேர்வு செய்யும் பணிதான் இந்த அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் பண் தலையாய பணி. ஆனால் தங்களது அலுவலகத்திலேயே பணியாளர் பற்றாக்குறை இருப்பதால் கடுமையான பணிச்சுமையில் சிக்கி தவிப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக குரூப் ஒன், குரூப் டூ, அதே போன்று குரூப் போர், அதே போன்று விஏஓ போன்ற நிலைகளில் காலியாக உள்ள பணியாளர்களை தேர்வு செய்வதிலும் காலி பணியிடங்களை அறிவிப்பதிலும் தேர்வர்கள் அந்த தேர்வு எழுதுவதற்கான பணிகளை செய்வது, அதே போன்று தேர்வர்களின் தேர்வு எழுதிய தாள்களை திருத்தி விடைகளை வெளி முடிவுகளை வெளியிட்டு நேர்காணல், அப்புறம் அதே போன்று தகுதி சான்றிதழை சரிபார்ப்பது போன்ற பல்வேறு பணிகளில் காலி பணியிடங்கள் அதிக அளவில் இருப்பதால் ஒவ்வொரு பணியாளர்களும் கடுமையான பணிச்சுமையில் சிக்கி தவிப்பதுதான் இந்த அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் பணியாற்றக்கூடியது பணியாளர்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதிகாலை நான்கு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரையில் கூட தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் பணியாற்றக்கூடிய தேர்வர்கள் பணியாற்ற பணியாற்ற வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருப்பதாக பணியாளர் தேர்வாணையத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு என நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய செயலாளராக இருக்கக்கூடிய கோபால் சுந்தர் ராவ் என்ற ஒரு செயலாளரை சந்தித்து முறையிடுவதற்கு கூட கடந்த இரண்டரை ஆண்டுகளாக தாங்கள் முயற்சித்து வருவதாகவும், அவர் பணியாளர்களின் இல்ல உள்ள குளறுபடிகள் என்ன, பணியாளர் பற்றாக்குறையால் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எப்படி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு கே ஒரு கோரிக்கையை கூட பணியாளர்களை சந்தித்து கேட்கவில்லை என்பதுதான் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் ஊழியர்கள் வைக்கும் குற்றச்சாட்டாக உள்ளது.